ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம வந்து கோயில்களுக்கு போகும்போது ஒரு தெய்வீக ஸ்மெல் வரும் பார்த்திருக்கீங்களா? அந்த வாசனை வந்து நம்ம பூஜை ரூம்ல நம்ம என்னதான் பூஜை பொருட்கள் பயன்படுத்தினாலும் கண்டிப்பா அந்த அந்த மனம் வராது. அது எதுல இருந்து வருதுன்னா அரகஜா, இந்த புனுகு, இதுதாங்க அவங்க பூஜையில எடுத்துக்கிறதுனால அந்த கோயில்கள்ல உள்ள சிலைகள்லையும் அந்த கோயிலுக்குள்ள நம்ம நுழைஞ்ச உடனே வர்ற வாசனையும் இது ரெண்டும் தாங்க. அரகஜா புனுகு வந்து ஆஹ் சிவன் கோயில்கள்ல எல்லாம் நீங்க இந்த மனம் கண்டிப்பா உணர்ந்திருப்பீங்க. இந்த இடத்துல வச்சுட்டு குங்குமம், நல்ல தாளம்பு குங்குமம், இது சக்தி தாயோடது. அதே அப்படி குங்குமம் இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வெளியில போகும்போது காரிய தடை இல்லாம தொழில் விருத்தியும் உண்டாகும். அது போல கண் திருஷ்டி, திருஷ்டியே படாதுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து குங்குமம் வச்சிருக்கிறதுனால கண் திருஷ்டி. இந்த அரகஜா பிளஸ் இந்த புனுகு, அதோட இந்த சவ்வாது வந்து இலவசமா நீங்க நீங்க வாங்கிக்கலாம். இது உங்களுக்கு வேணும்னு சொன்னா எனக்கு வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அதுல நீங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நான் சொல்றேன்.